வணக்கம், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். vallaraikeerai sadham, அது கூடவே பார்த்திங்கன்னா சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா நம்ம கேரட் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வல்லாரைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சைஸில் இருக்கும். அதே மாதிரி லைட்டாக ஓரங்களில் பார்த்திங்கன்னா டிசைன் போட்ட மாதிரி லைட்டாக தெரியும். ஆனால் இந்த கீரை பார்த்திங்கன்னா இலலாம் பெருசு பெருசாக இருக்கும். இதை விட அதுதான் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாங்கி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு வல்லாரைக்கீரையில் இந்த மாதிரி நீங்கள் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கவரில் வச்சுருக்கவே நான் அந்த கீரை தான் அப்படின்னு நினச்சி வாங்கினேன். கடைசியில் பார்த்தா இந்த கீரையாக இருக்குது. ஸோ நான் இதை வந்து நான் அந்த நாட்டு வல்லாரைக்கீரையில் எப்படி சாதம் செய்வோமோ அதே மாதிரி இந்த கீரை நான் உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். கூடவே ரெண்டு கேரட், அதுக்கப்புறம் ஒரு பத்து பீன்ஸு பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பொரியல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த வல்லாரைக்கீரையை நல்லா இந்த மாதிரி இலைகளை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற இந்த ரெண்டு ரெசிபிக்கும் பார்த்திங்கன்னா ஒரே மசாலா நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அது என்னென்ன சேர்த்து அரைக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருகுன தேங்காய் அல்லது சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்த தேங்காய் வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்து கீரை எடுத்துக்கிறேன். அந்த கீரைக்கு தான் இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி அது கூட காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய சைஸ் பூண்டாக இருந்தது அப்படின்னாக்கா ஒரு பத்து பல் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன சைஸ் அப்படின்றதுனால ஒரு இருபது பல் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி வந்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கேரட் பொரியலுக்கு மட்டும் நம்ம கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதே மிக்ஸி ஜார்லேயே பார்த்திங்கன்னா நம்ம கீரையை சேர்த்து அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி நான் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கூடவே பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த கீரையும் சேர்த்துட்டு தண்ணி தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கீரையை நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இப்போ எப்படி சாதம் செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு கேரட் பொரியல் செஞ்சிடலாம். ரெண்டுமே நம்ம தனித்தனி அடுப்பில் செய்யலாம். இந்த பிளேஸில் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்றதுனால நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வதங்கட்டும். ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த கேரட் பீன்ஸ் இது ரெண்டுமே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா அந்த கேரட் பீன்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது இந்த மாதிரி நம்ம வதக்கிறப்ப பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி இது மாதிரி தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா நல்லாவே வெந்துடும். இப்போது இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், அதே மாதிரி உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்ச தேங்காய் பச்சை மிளகாலாம் சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அதுக்கடுத்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து கேரட் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம அதே ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா வேறு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நம்ம அதில் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த தக்காளி, இந்த வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கீரை, தேங்காய், பச்சை மிளகா, அதே மாதிரி அந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த கீரைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கீரை வந்து நல்லா வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் ஆனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நம்ம சாதம் போட்டு கிளற போகிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு மீதி கீரையை நம்ம வேறு ஒரு பவுலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கீரையை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி தோசை கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். வல்லாரைக்கீரை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை செய்த உடனே பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா லைட்டாக வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். அது போக போக உங்களுக்கு அந்த கசப்பு தெரியாது. அதே மாதிரி நம்ம நாட்டு வல்லாரைக்கீரையில் இந்த மாதிரி நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி சாதம் கிளறி கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த மாதிரி வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து vallaraikeerai sadham சேர்த்து கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி கேரட் பொரியலோடு சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி பார்த்த அந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த சேனலில் நிறைய ரெசிபி வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெசிபிலாம் பார்த்து உங்களுக்கு வீடியோலாம் பிடிச்சி பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.